அனைவருக்கும் அட்சய திருதிய நல்வாழ்த்துக்கள். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு கலந்துரையாடல். சில விஷயங்களை செய்ய முற்படும் போது தயக்கம் ஏன்? இதற்கான விளக்கத்தை நமக்கு அளிக்க வருவர் திரு பொன்கோ எத்திராஜன் ஐயா அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம யோகம் அப்படின்னா ஆசனங்கள் அப்படின்னா யோகம் செய்யறோம், பயிற்சி செய்யறோம், மனமையும் மனசையும் பக்குவப்படுத்துறோம். ஆனாலும் பிராக்டிக்கலா தனி மனித வாழ்க்கையிலோ பொது வாழ்க்கையிலோ ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றதுக்கு தயங்குறோம். அது குடும்பத்திலேயோ இல்ல பொது வெளியிலேயோ. அதை மாற்றுவதற்கான வழி, உணர்ந்து கொள்வதற்கான வழி.
அதாவது எந்த சூழலிலும் நாம நம்மை இழக்காமல், நம்முடைய தன் உணர்வை இழக்காமல் இருக்கும் பொழுது தான் அது இயல்பாகும். எப்படின்னா, நம்ம மனம் இயங்குறது வந்து ஒரே நிலையா இயங்குறது இல்லை. பதினாலு முதல் நாற்பது வரைக்கும் ஒரு வினாடிக்கு நம்ம மனம் இயங்கும் பொழுது அதை வந்து பீட்டா வேவ்னு சொல்லுவோம், உணர்ச்சி அலை. அந்த பதினாலு டு நாற்பதுல இயங்கும் பொழுது இயன்ற வரை நாம பதினாலுலேருந்து ஒரு இருபதுக்குள்ளவே நாம இருந்து பழகிவிட்டோம் என்று சொன்னால், நீங்க சொல்ற மாதிரி எந்த சூழலிலும் நாம அந்த நம்முடைய நம்மை நம்முடைய தன் வசத்தை இழக்காமல் நம்மால ஒரே இயல்பா வாழ முடியும். நம்ம எந்த பதட்டமும் படாம அல்லது பதட்டமான சூழலிலும் ஒரு சீக்கிரமா நம்ம இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஆனா இப்ப நம்ம இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பதினாலு டு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம பேசுறது இந்த பதினாலு டு இருபதுக்குள்ளதாங்க பேசிட்டு இருக்கிறோம். அப்ப இயல்பா நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லாம வழக்கமாகவே நாம ஐயா இப்ப நீங்க ஒரு ஒரு காணொலி போட்டீங்க, அந்த காணொலியில் வர்ற மாதிரியான சூழல்கள் நம்ம குடும்பத்திலயோ அல்லது வெளியே இருக்கும் பொழுது ஒரு இருபத்தஞ்சு மேல முப்பது அந்த முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குங்க. வழக்கமாவே நாம அதே ரேஞ்சிலேயே அந்த பதிலேயே எந்த ரேஞ்சில் ஒரு இருபத்தஞ்சு முப்பதுக்கு மேலேயே நம்ம இயங்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்னதான் மாறணும்னு நினைச்சாலும் நீங்க சொன்ன மாதிரி அந்த பதினாலு டு இருபதுக்குள்ள வருவதற்கு ரொம்ப சிரமமா இருக்கும்.
அதற்காகத்தான் நாம இந்த யோகா, தியானம், இந்த மாதிரி இறை வழிபாடு இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த நிலைக்கு தான் வர்றோங்க. அதை விட அந்த அந்த பதினாலு மட்டும் இல்லாம பதினாலுக்கு கீழவே கூட இறங்கி வரும். பதினாலுக்கு கீழே வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அமைதியான சூழலுக்கு வந்துடும். அந்த அமைதியான சூழல் வர்றதுக்காக தான் நம்ம இந்த புருவ மத்தி அல்லது உச்சி நினைவு வைக்கிறது, அல்லது நம்ம தொண்டையில நினைவு வைக்கிறது, இதெல்லாம் இந்த பயிற்சிகள் தாங்க. இந்த பயிற்சிகள் தான் வேற வேற உருவகம் பண்ணி அதுல நிறைய கதைகள்லாம் வந்து அந்த பயிற்சிகள் நேரடியாக கொடுக்காம வெறுமனே கதைகளா போயிடுச்சு. இந்த சிவபெருமான் நஞ்சு உண்டது அப்படின்றது என்னன்னா வேற ஒன்றும் நஞ்சு இல்லை. நஞ்சுன்றது என்னன்னா நம்முடைய மனமானது இந்த இயக்க நிலை, இப்ப நான் சொல்லும் போது சொன்னேன் இல்லைங்களா, இந்த கீழ்நிலையில இயங்கும் பொழுது உங்களுக்கு நச்சாக இருக்கும். அது உடம்பை கெடுக்கும், மனதையும் கெடுக்கும், சூழலையும் கெடுக்கும். அப்போ நாம என்ன பண்ணணும்னா அந்த நினைவை அந்த பதினாலு டு இருபதுலே இருக்கிறதுக்கான முயற்சிக்கு தான் இந்த மாதிரியான நெற்றிக்கண், உச்சிக்கண் இதெல்லாம் நினைவு வைத்து தியானம் பண்றது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா பதினாலுல இருந்து கீழே இறங்கி நீங்க நெற்றிக்கண் நடுவுல நீங்க நினைவு வைத்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பதினாலுக்கு கீழே இறங்கி ஒரு எட்டு வரைக்கும் வருங்க. அந்த எட்டு வரைக்கும் வந்ததுன்னா அதுக்கு பேர் என்னன்னா விழிப்பு நிலை. விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம் கொண்டு விருப்பு வெறுப்பு எனும் சூழலில் அலை மனத்தின் அழுக்கை தற்சோதனையால் துடைக்கின்றோம். எப்போ நினைவை நாம வெளியில இந்த மாதிரி பதட்டப்படாம இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி என்னன்னா நினைவை பதினாலுக்கு கீழே கொண்டு வரணும். அந்த பதினாலுக்கு கீழே கொண்டு வரணும்ன்றது நாம எப்பவுமே இருபத்தஞ்சு முப்பது நாற்பதுலயே பழகிட்டு இருந்தோம்னா சீக்கிரமா இறங்கி வராது இல்லைங்களா? அதற்காகத்தான் இயல்பு நிலையிலேயே சாதாரண வாழ்க்கையிலேயே நாம சூழல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் என்னுடைய அக அமைதியை இழக்காமல் நான் அந்த சூழலை மேற்கொள்ளும் பொழுது, அந்த சூழலை எதிர்கொள்ளும் பொழுது, அப்ப அதை எதிர்கொள்றதுக்கு என்ன வழி? அதற்கு தான் நமக்கு சுலபமான வழி சொல்லி கொடுத்துட்டாங்க. நிறைய வழி சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு வழி தான் மூச்சை கவனிக்கிறது. நீங்க அந்த மூச்சை கவனிக்கும் பொழுது இயன்றவரை உங்களுடைய நம்முடைய மன அலைச்சூழலானது அந்த பதினாலு பதினாறு அல்லது பதினாலுக்கு கீழே இறங்கி கூட உங்களுக்கு பதிமூணு அப்படியே பதினெட்டு அப்படியே ஒரு பன்னெண்டு வரைக்கும் பன்னெண்டு அப்படியே பதினொன்று கீழே கீழே இறங்கி வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம தேவையான போது மாத்திக்கிறதுன்றது இல்லை. நம்ம இயல்பாகவே இயல்பு வாழ்க்கையிலே இருக்கும் பொழுதே மனதை இந்த மாதிரி பதட்ட சூழலுக்கு எடுத்து போகாம இருக்கிறதுக்கு அடிக்கடி ஒரு சின்ன ஒரு பயிற்சி இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப இன்றைக்கு காலையில பயிற்சி செய்யறோங்க, தியான பயிற்சி பண்றோம், யோகா பண்றோம், தவம் பண்றோம், கோயிலுக்கு போறோம், எல்லாம் பண்றோம். இது எல்லாத்தையும் சுத்தமா மறந்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலையில இதை நான் செய்யற வரைக்கும் இதனுடைய பத்தியே நான் தொண்டுக்கா கண்டுக்காமே இருந்து என்னுடைய இயல்பு வாழ்க்கையிலேயே நான் பண்ணிட்டு அதே பழைய மாதிரியே செய்துட்டே இருந்தால் மறுபடியும் நான் மறுபடியும் மறுநாள் செய்து மறுபடியும் அந்த நிலைக்கு வர்றது, இது வந்து வாழ்க்கையில நமக்கு கடைசி வரைக்கும் தொடர்ந்துனே இருக்கிறதுனால நீங்க கேட்ட மாதிரி இந்த பிராக்டிக்கலுக்கு வராது. அந்த பிராக்டிக்கலுக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, நாளைக்கு காலையில தியானம் பண்ற வரைக்கும், நாளைக்கு காலையில யோகா பண்ற வரைக்கும், நாளைக்கு மறுபடியும் இன்னைக்கு சாயந்தரம் கோயிலுக்கு போற வரைக்கும் அதை மறக்காம அதோட தொடர்பிலே இருப்பதற்கு நாம என்ன பண்ணணும்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கொஞ்சம் நேரம். அதுக்கு தான் இந்த முகமதியர்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து வேளை தொழுகை என்பது அதுக்காக தான். அந்த ஐந்து வேளைக்கு தொழுகையில இடையில நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் அதுல இருந்து விடுபட்டு அந்த இறை தொடர்பு கிடைச்சிருச்சுன்னு வச்சீங்க, மறுபடியும் நீங்க அந்த அங்க புற உலக வாழ்க்கைக்கு போகும்போது அந்த பதட்ட நிலைக்கு போகாம உங்களால இந்த இயல்பு நிலையே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அதெல்லாம் செய்துறாங்களா, செய்துட்டு அந்த ஐந்து வேளை தொழுகை செய்கிறவர்கள் அதை புரிந்து கொண்டு அதை கடைபிடிக்கிறாங்களா, அதை பண்ணிக்கிறாங்களான்றது நமக்கு தெரியாது. அது அவரவர்களுக்கு தான் தெரியும். நாமும் நம்ம நம்ம பயிற்சியில நிறைய எல்லாத்துலயுமே எல்லா இதுலயும் பயிற்சிகள்லாம் இருக்கு. என்ன பயிற்சிகள் இருக்கு? நீங்க ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு ஒரு முறை இது வந்து ஒரு இதுவா அதை சொல்லியிருக்காங்க. அது ஐந்து மணி நேரம் தான் இல்லை, நாம அது குறுகிய நேரத்திலேயே கூட ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மணி நேரம், இல்லை மணிக்கு ஒரு முறை கூட நீங்க எந்த வேலைன்னா செய்யுங்க. அந்த வேலை செய்யும் பொழுதே வாய்ப்பு இருந்தால், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், சூழல் வீட்டில் இருக்கீங்க இல்லை எங்க அலுவலகத்துக்கு வாய்ப்பு இருந்தால், ஐந்து அங்கங்களை சுத்தம் செய்தல். இப்போ ஆஃபீஸில் இருக்கோம், என்னதான் வேலையாக இருந்தாலும் பாத்ரூம் போகிறதுக்கு நம்ம போவோம் இல்லையா, அந்த மாதிரி பாத்ரூம் போகிற மாதிரி போயிட்டு கை கால் முகம், பின் கழுத்து, உச்சந்தலை, பின் கழுத்து, காதுகள், இதெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு வந்து சுத்தம் பண்ணால் அதுக்காக நீங்கள் போயிட்டு ரொம்ப நேரம் மெனக்கெட தேவையில்ல. சும்மா கர்ச்சீப்பில் ஜஸ்ட் எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணீங்கன்னா அந்த நீங்கள் செயல் விளக்கமாக எந்த சூழலாக இருந்தாலும் உங்களை அதை பாதிக்காம நீங்க அந்த யோகா, தவம், தியானத்தினுடைய தொடர்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஐந்து மணி நேரத்துக்கு ஒரு முறை இது பண்றது, வாய்ப்பு இருந்தா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை பண்றது. அது மட்டும் இல்லாமல் நாம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனாதான் நாம இது செய்ய முடியும் அப்படின்ற அந்த ஒரு எல்லை வச்சுக்க கூடாது. எங்க இருந்தாலும் மலையில போய் நம்ம தியானம் பண்ணாதான் தியானம்ன்றது கிடையாது. நாம இருக்கிற இடத்திலேயே, வேலை செய்யற இடத்திலேயே சாப்பாட்டையே தியானமா பண்றோம். சாப்பிடும்போது எதையும் பேசாம நம்ம சாப்பிட்டோம்னா அதுவே தியானம். அந்த மாதிரி செய்யும் பொழுது நீங்க கேட்ட அந்த எந்த சூழலாக இருந்தாலும் மாத்திக்க முடியல என்ற சுச்சுவேஷன் இல்லாம இயல்பாக மாற்றிக்கொண்டு இயல்பாக நம்ம அந்த சூழலை வெளிப்புற சூழல் எதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய அக அமைதியிலிருந்து மாறாம செய்யக்கூடிய அந்த பக்குவம் கிடைச்சிடும். சாப்பிடும்போது சாப்பிடும்போது மட்டுமல்ல, ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல பேசியிருக்கிறோம், அதிகாலை விழித்தது முதல் இரவு படுக்கும் வரை, அதிகாலை கண் விழித்து எடுக்கும் போது அப்பதிலிருந்தே துவைக்கணும். என்னது அந்த தன் உணர்வு. அந்த தன் உணர்வுக்கு தான் வேலை இல்லாத போது, காத்துட்டு இருக்கும் போது, போர் அடிக்கும் போது, போர் அடிக்குதுன்றது வேற ஒன்றும் இல்லை, நாம இந்த மனதானது அந்த இறைநிலையோட தொடர்புக்கு போகிறதுக்கு தயாரா இருக்குதுன்றது பேர் தாங்க போர் அடிக்குதுன்றது. நாம் அதுக்கு தயார் தவறா ஒரு பேர் கொடுத்துரு. என்னன்னா பதினாலுக்கு கீழே இறங்கி வந்திருக்குன்னு அர்த்தம் உங்க மனநிலை துறை. அதை அப்படியே கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே அந்த ஏழு இறங்கி மறுபடியும் கீழே இறங்கி ரெண்டு மூணு ஒன்று அப்படி வரும். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மன அலைச்சுழல். இந்த பீட்டா என்பது உணர்ச்சி அலை, ஆல்பா என்பது அமைதி அலை. அதுக்கு அடுத்தது அந்த ஆல்பாக்கு கீழே போன தீட்டா, தீட்டா என்பது பேரமைதி நிலை. அந்த பேரமைதிக்கு அடுத்தது நீங்க போனீங்கன்னா சமாதி, அதுதான் முதல்ல, அது வந்து டெல்டா அலை. அப்போ இது எல்லாமே நமக்கு மகான்கள் வழிகாட்டிக்கிறாங்க. மனம் என்னும் புதியனமது ஜீவகாந்த அலைதான் மனிதரிலே அது விரைவு கொண்டு மாறி பல நிலைகளிலே பதினாலு முதல் நாற்பது வரை போகும். அந்த சூழல் நாம இயல்பு வாழ்க்கையில வாழ்கிற சூழல் தான் அது. அந்த சூழல்லையும் கூட இயன்ற வரை நாம பதினாலு டு இருபதுக்குள்ளவே முயற்சி பண்ணிட்டு இருந்தோம்னா, இந்த மாதிரி அடிக்கடி இந்த தொடர்பு வச்சுட்டே அஞ்சு அஞ்சு மணிக்கு ஒரு முறை நம்ம அங்கே சுற்றி நம்முடைய மனதை அந்த செய்கிற வேலையிலேருந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விடுபட்டு அந்த வேலை செய்துட்டே கூட அந்த அமைதியை நோக்கி நம்ம மூச்சை கவனி, எல்லாத்துக்கும் ஒரே ஈஸி, எதுவும் எதுவுமே முடியாதுங்கன்னா மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சீங்கன்னா சிறப்பு. மூச்சை கவனிச்சுக்கிட்டே நீங்கள் வேலை செய்யலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த நாற்பது முதல் பதினாலு முதல் நாற்பது வரை போகும். மனம் அதுவே நெற்றிக்கண், உச்சிக்கண் இந்த மாதிரி இடத்துல நிற்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி பதிமூணு முதல் எட்டு வரை வரும். அதே மறுபடியும் இன்னும் நீங்க அப்படியே அந்த போர் அடிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, போர் அடிக்குதுன்னு நம்ம சொல்றோமே, அது என்னன்னா அதுதான் அந்த பதினாலு கீழே இறங்கி வருதுன்னு அர்த்தம். அது நம்ம இது வரைக்கும் பழக்கம் இல்லாதனால என்ன பண்றோம், அதுல இருந்து விடுபடுறதுக்கு எதையாச்சும் ஒரு செயலை செய்யணும், எதையாச்சும் டிவி பார்க்கணும், யார்கிட்டயாச்சும் பேசணும், எதையாச்சும் செய்யணும். அந்த செய்யும் போது அதுல ஏதாச்சும் ஒரு தவறு ஏற்பட்டு பம்புக்கு வந்துடும். இதுதாங்க பிரச்சனை. ஆக எந்த சூழலிலும் நாம அதிலிருந்து விடுபடாம இருக்கிறதுக்கு, அந்த பாதிக்காமல் இயல்பு நிலையிலிருந்து மாறாம இருக்கிறதுக்கு நாம அந்த சூழலை வெற்றி கொள்வதற்கு இதுதான் வழி. என்ன வழி? மூச்சை கவனிக்கிறது, அங்க சுத்தி செய்யறது, அடிக்கடி அந்த தொடர்பை விட்டு போகாம. ஒரு முறை செய்யறோம்னா நாளைக்கு மறுநாள் இருபத்தி மூணு மணி நேரம் அதை பத்தி சிந்திக்காம இருந்துட்டு நான் ஒரு மணி நேரம் மட்டும் நான் உட்காந்து தியானம் பண்ணுவேன்னா அது நமக்கு வாழ்க்கை முழுக்க நமக்கு இயல்பு நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படாது.
அதை பற்றிய தொடர் தொடர்பே இல்லாம இருந்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலையில உக்காந்தோம்னா நமக்கு அதை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம அதை மறந்துடுவோம், இயல்பு வாழ்க்கையை மறந்துடும். இந்த பதட்டம், அந்த பதட்டத்திலிருந்து விடுபட முடியாது. ஆக இதுதான் இயல்பான வழி. என்னன்னா, தினசரி வாழ்க்கையில எதை செய்தாலும் காலை எழுந்துட்டு காலை கடன் கழிக்கிறோம், அந்த காலை கடன் கழிப்பதும் ஒரு தவமாக, அதை தவிர வேற எதுவும் செய்யாம இருக்கணும். இந்த மாதிரி நீங்க பழகிறீங்க, தண்ணி பல்லு தேய்க்கிறீங்க, அது தவிர வேற எதுவும் இல்லாம குளிக்கிறோம், குளிக்கிறத மட்டும் செய்யறோம், அந்த நேரத்துக்கு வேற எதையும் நினைக்காம துவைக்கிறோம், கழுவுறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், எதனா செய் எதை செய்தாலும் நம்ம வீட்டுக்கு வரோம், காலனியை கழட்டி விடுறோம், அந்த காலனியை ஒன்று பக்கத்துல ஒன்று நல்லா பேரலா விட்டுட்டு வர்றோமான்னு பா அதுலேருந்து நம்ம தவம் ஆரம்பிக்கும். வீட்டுக்கு வந்த பிறகு முகம் கை கால் கழுவிட்டு போய் பூஜை ரூம்ல உக்காந்து பண்றது தவம் அல்ல. அங்க காலனி விடுறதுலேருந்து நம்ம தவம் துவங்குது. தண்ணி குடிக்கிறதுல இருந்து, அந்த தண்ணி குடிக்கிறோமா, தண்ணி குடிக்கிறது மட்டும், வேற எதுவும் செய்யாம, சாப்பிட்றோமா சாப்பிட்றது மட்டும் மட்டும். இங்கே இப்போது இப்படி, இதுதாங்க சுருக்கமான இந்த இவ்வளவு நேரம் பேசுனதுல நம்ம சுருக்கமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இங்கே இப்போது இப்படி இருந்தால் நம்மை மறவாமல் ஒன்றையும் நினையாமல் அந்த இறை தொடர்போடவே நம்ம வாழ்க்கையை ஆனந்தமா இருக்கலாம். ஆனந்தத்துக்காக ஒரு கோயிலுக்கு தேடி போகணுமோ, ஒரு நல்ல நாளுக்காகவோ, இல்லை ஒரு புனித தலத்துக்காகவோ நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற இடத்திலிருந்தே ஒரு அடி எடுத்து வைக்காம, ஒரு கணம் தாமதிக்காமல் நாம எங்கும் இருக்கிற அந்த பேர் அமைதி நம் உள்ளும் இருப்பதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை தொடர்ந்து நாம முயற்சிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்வோம் இசையுடன் வாழ்வோம்.